1918வது வருடம். அதற்கு ஸ்பானிஷ் இன்ஃப்ளூயன்சா அப்படின்னு பெயர். அதாவது ஸ்பெயினிலிருந்து வந்த குளிர்ஜுரம். அந்த காலத்தில் முதல் உலகப் போர், அதாவது ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் நடந்துக்கிட்டு இருந்தது. உலகத்தில் இருந்த முக்கால்வாசி நாடுகளிலிருந்தும் இராணுவ வீரர்கள் ஐரோப்பாவுக்கு சென்று அங்கே யுத்தம் நடத்தினார்கள். அந்த யுத்தத்திலிருந்து திரும்பி வருவர்களிடம் ஒரு புது மாதிரி ஒரு நோய் தெரியப்பட்டது. அதுதான் இந்த குளிர்ஜுரம். இப்பொழுது அதாவது இப்போ 2019வது வருடம் எப்படி கோவிடுக்கு ஒரு மருந்தே இல்லாமல் இருந்ததோ அதே போல் இந்த குளிர் ஜுரத்துக்கு ஒரு மருந்து அந்த காலத்தில் கிடையாது. அதிகமாக பாதிக்கப்பட்டால் மரணம்தான், குறைந்த அளவு பாதிக்கப்பட்டால் தப்பிவிடலாம். இதே கோவிடுக்கு எப்படி நடந்ததோ அதே போல் இந்த வியாதி எப்படி வந்தது, யாரிடம் இருந்து முதல்ல வந்தது அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை நடந்தது. இப்பொழுது இந்த கோவிட் ஒரு வௌவாலிடமிருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறோம் அல்லவா, அதே போல் அந்த காலத்தில் இது ஏதோ ஒரு மிருகத்திலிருந்து தான் வந்தது அப்படி என்றெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் கூறினார்கள். அதே போல எந்த நாட்டிலிருந்து முதலில் வந்தது, இப்பொழுது நம்ம எல்லோரும் இதை சைனாவிலிருந்து தான் கோவிட் வந்தது அப்படி என்று கூறுகிறோம். ஆனால் சைனாக்காரங்களை நீங்கள் கேட்டீர்களானால் அவர்கள் இங்கிருந்து வரவே இல்லை அப்படி என்று தான் கூறுவார்கள். அதே போல இந்த ஸ்பானிஷ் இன்ஃப்ளூயன்சா எங்கிருந்து வந்தது என்பதை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஸ்பெயின்காரங்களை கேட்டிங்கன்னா அவங்க எல்லாரும் பெல்ஜியம்லேருந்து வந்தது அப்படின்னு கூறினாங்க. பெல்ஜியம்காரங்க என்ன சொன்னாங்க, எங்கள் நாட்டில் தான் யுத்தம் நடந்ததுனால ஸ்பெயின்லேருந்து வந்தவங்க இங்கே இந்த ஜுரத்தோடு வந்து எல்லாருக்கும் இந்த ஜுரத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் என்ன கூறினாங்கன்னா, அமெரிக்காவில் ஏதோ ஒரு மிருகத்திலிருந்து வந்த இந்த இன்ஃப்ளூயன்சா கடைசியில் ஐரோப்பாவிற்கு வந்து அங்கிருந்து உலகம் எல்லாம் பரவிவிட்டது என்றெல்லாம் கூறினார்கள். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இதே கோவிடுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே அந்த ஸ்பானிஷ் குளிர் ஜுரத்துக்கு நடந்திருக்கு. 1918வது வருடம் உலக யுத்தம் முடியும் தருணத்தில் வரும்பொழுது ஐரோப்பாவிலிருந்து இராணுவ வீரர்கள் அவர் அவர்கள் தேசத்துக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். இந்தியாவுக்கு ஒரு பெரிய படை பாம்பே துறைமுகத்துக்கு வந்து இறங்கியது. உடனே இந்த குளிர் ஜுரம் இந்தியாவிலும் பரவ ஆரம்பித்து விட்டது. பாம்பேவிலிருந்து வந்ததுனால அந்த ஜுரத்துக்கு பாம்பே ஃபீவர் அப்படின்னு பெயர் வச்சாங்க. இப்போ நீங்கள் ஸ்பானிஷ் இன்ஃப்ளூயன்ஸா எப்படி பாம்பே ஃபீவராக மாறிவிட்டது பாருங்கள். பாம்பேலேருந்து மெல்ல மெல்ல மீதி ஊருக்கெல்லாமும் அந்த ஜுரம் பரவ ஆரம்பித்தது. அந்த காலத்தில் உலக ஜனத்தொகையில் 25% பேர்களுக்கு இந்த ஸ்பானிஷ் குளிர்ஜரம் வந்தது. அதாவது ஒரு 50 கோடி பேர்கள் அவர்கள் எல்லோருக்கும் இந்த ஸ்பானிஷ் குளிர்ஜரம் வந்தது. அதில் 5 கோடி பேர்கள் மாண்டார்கள் என்று சொல்லுவார்கள். அதில் சென்னைக்கும் இந்த ஜுரம் வந்தது. 1918வது வருடம் ஜூலை மாதம் இந்த ஜுரம் முதல் முதலில் சென்னைக்கு வந்தது. அந்த வருடம் 3000 பேர்கள் முதல் அலையில், அதாவது ஃபர்ஸ்ட் வேவ், எப்படி நாம் இப்பொழுது கோவிடுக்கு வேவ் என்று கூறுகிறோமோ அதே போல் அப்பவும் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வேவ், அந்த முதல் அலையில் 3000 பேர்கள் செத்து போய்விட்டார்கள், மரணமடைந்தார்கள். அதற்கு பிறகு அந்த ஸ்பானிஷ் இன்ஃப்ளூயன்ஸா மெல்ல மெல்ல குறைய ஆரம்பித்து விட்டது. உடனே இதிலிருந்து இது திரும்பியே வராது என்று பல பேர் கூற ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த காலத்தில் சென்னை மாநகராட்சியில் ஒரு சுகாதார அதிகாரி இருந்தார். அவர் பேர் doctor K Raghavendra Rao. Madras medical காலேஜில் இவர் படித்து அதற்கு பிறகு சென்னை மாநகராட்சி சேவையில் சேர்ந்து இவர் சென்னைக்கே சுகாதார அதிகாரியாக இருந்தார். இவர்தான் முதல் முதலில் இந்த ஸ்பானிஷ் இன்ஃப்ளூயன்ஸா இத்துடன் போய்விடாது, இது இரண்டாவது அலை ஒன்று வரும், அந்த அலை வரும்போது மிகவும் தீவிரமாக இருக்கும் என்றெல்லாம் கூறி 1919வது வருடம் ஜூலை மாதத்தில் மருத்துவர்கள் எல்லாரையும் அழைத்து ஒரு பொது முகாம் ஒன்று நடத்தினார். இப்போது ஒரு முகாமுக்கு கூட்டம் வரணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு சினிமா ஸ்டாரை கூப்பிடுவோம், இல்லாட்டா ஒரு அமைச்சரை கூப்பிடுவோம், இல்லாட்டா ஏதாவது ஒரு பிரபலத்தை கூப்பிடுவோம், சோஷியல் மீடியா பிரபலத்தை கூப்பிடுவோம். இவர் என்ன செய்தார்னா, அந்த காலத்தில் இங்கே ஒரு மிக பிரபலமான ஒரு மருத்துவர், ஒரு விஞ்ஞானி அப்படின்னே சொல்லலாம். அவர் பேர் கர்னல் சார்ல்ஸ் டோனோவான். இவரை அவர் அழைத்தார் தலைமை வகுக்கிறதுக்கு. இந்த சார்ல்ஸ் டோனோவான் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 19வது நூற்றாண்டில் காலரா போல காலா அசார் அப்படின்னு ஒரு பெரிய நோய் இருந்தது. இந்த காலா அசார் எதனால வந்தது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது எந்த கிருமினால வருகிறது அப்படிங்கிறத கண்டுபிடித்ததே இந்த சார்ல்ஸ் டோனோவான் தான். இவர் அதை இங்கே கண்டுபிடிக்கிற அதே தருணத்தில் கல்கத்தாவில் கர்னல் லேஷ்மேன் அப்படிங்கிறவரும் அதே கிருமியை கண்டுபிடித்ததுனால அந்த கிருமிக்கு கடைசியில் லேஷ்மேன் டொனோவானி அப்படின்னு பேர் கொடுக்கப்பட்டது. அதனால் உலக ரீதியிலேயே மிக பிரபலமாக இருந்த ஒரு விஞ்ஞானி, ஒரு மருத்துவர் இந்த கர்னல் சார்ல்ஸ் டொனோவன். இவர் சென்னையில் அப்போ மருத்துவராக இருந்திருக்கார். அவருடைய தலைமையில் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று டாக்டர் கே ராகவேந்திர ராவ் கூட்டினார். கர்னல் சார்ல்ஸ் டோனோவான் வரப்போகிறார் அப்படின்னு தெரிந்த உடனே 150 மருத்துவர்கள் அந்த காலத்தில் சென்னை மாகாணத்தில் இருந்த பல இலாக்காலேருந்து எல்லாரும் அந்த மருத்துவ முகாமுக்கு வந்து சேர்ந்து அதில் கலந்து கொண்டாங்க. இப்போ இருக்கிற மாதிரி அப்போ ஷட் டவுன் எல்லாம் கிடையாது, லாக்டவுன் அதெல்லாம் கிடையாது. என்ன பண்ணுறது, திரும்பி இது வந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத ஆலோசனை செய்து முதல் முதல்ல எல்லா பேப்பர் செய்தித்தாள்லேயும் அதே போல் போஸ்டர் எல்லாம் தயார் செய்து எல்லா பகுதியிலையும் ஒட்டினாங்க. அந்த போஸ்டர் எல்லாம் வெறும் ஆங்கிலேய மொழியில் மட்டும் இல்லை, தமிழ், தெலுங்கு, ஆங்கிலேயம் 3 மொழியில் இருந்தது. இந்த ஸ்பானிஷ் குளிர் ஜுரம் வந்தால் அதுக்கு என்னெல்லாம் அறிகுறி, அது வந்த உடனே என்ன செய்யணும் அப்படின்னு எல்லாம் இந்த போஸ்டரில் பிரசுரிக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் இது செவத்துலலாம் ஒட்டினாங்க. அதே போல் பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் வந்து விளம்பரம் எடுத்தாங்க. அதற்கு பிறகு இவர் டாக்டர் கே ராகவேந்திர ராவ் என்ன செய்தார்னா, சென்னை மாநகராட்சி அதிகாரிகளிடம் பேசி 15,000 ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட் எடுத்துக்கொண்டார். இந்த பட்ஜெட் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, 9 இன்ஃப்ளூயன்சா ஹோம்ஸ் அப்படின்னு ஐசோலேஷன், அதாவது இப்போது கோவிட் வந்ததுன்னா உடனே கோவிட் வார்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க, கோவிட் சென்டருக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எதற்காக அதெல்லாம் செஞ்சாங்க? தனியாக அவங்கள வந்து ஒரு இடத்துல பாதுகாப்பாக வச்சுக்கணும், அவங்களுக்கு வர அந்த ஜுரம் மீதி பேருக்கெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறாங்க. இவரும் அதே போல தான் செஞ்சார். 9 ஸ்பானிஷ் இன்ஃப்ளூயன்சா ஐசோலேஷன் ஹோம்ஸை சென்னையில் கட்டினார். இது வந்து தண்டையார்பேட்டை, ராயபுரம் இந்த மாதிரி இடங்கள்லாம் தான் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு ஒரு ஒரு பகுதியிலையும் இருக்கிற மருத்துவர்களிடம் எல்லா இடத்துலையும் சென்று உங்களுடைய பகுதியில் யாருக்காவது இந்த மாதிரி ஒரு அறிகுறி இருந்ததுன்னா அவங்கள உடனே அங்கே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி எல்லாரிடையும் கூறி வந்தார். அதே போல் இரண்டாவது அலையும் வந்தது. இந்த இரண்டாவது அலை வந்தபொழுது பாம்பேல தான் மிக அதிகமாக சேதம் ஏற்பட்டது. சென்னையில் முதல் வருடம் 3000 பேர்கள் மரணமடைந்தார்கள் என்று நான் சொன்னேன் அல்லவா? இரண்டாவது வருடம் 1300 பேர்கள் தான் மரணமடைந்தார்கள். இது எப்படி என்று பார்த்தீர்களானால், அந்த ஸ்பானிஷ் இன்ஃப்ளூயன்சா ஐசோலேஷன் ஹோம்ஸ் அந்த இடத்தில் எல்லோரையும் எடுத்து சென்று அங்கு மருத்துவம் செய்ததுனால மரணம் மிக குறைவாகவே நடந்தது. முக்கால்வாசி பேர் குணமடைந்து அவங்க அவங்க வீட்டுக்கு திரும்பி போய்விட்டாங்க. அதற்கு பிறகு இந்த ஸ்பானிஷ் இன்ஃப்ளூயன்சா சென்னைக்கு வரவே இல்லை. இந்த டாக்டர் கே ராகவேந்திர ராவ் 1919வது ஆண்டு இந்த ஸ்பானிஷ் இன்ஃப்ளூயன்சாவோட செஞ்ச அந்த யுத்தத்தில் வந்து வெற்றி அடைந்து அதற்கு பிறகு அடுத்த வருடம் கேம்பிரிட்ஜ், அதாவது இங்கிலாந்தில் இருக்கும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கு சென்று அங்கு டிப்ளமா இன் பப்ளிக் ஹெல்த் அப்படிங்கிற ஒரு டிகிரியை வாங்கி கொண்டு திரும்பி வந்தார். அதற்கு பிறகு சென்னை மாகாண சேவையில் திரும்பி பதவியேற்று 1940களில் டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ஹெல்த் அப்படிங்கிற பதவிக்கு வந்தார். அதற்கு பிறகு ஓய்வு பெற்றுக்கொண்டார். இவருடைய நினைவில் இன்று வரையில் சென்னையில் வெப்பேரியில் டாக்டர் கே ராகவேந்திர ராவ் பூங்கான்னு ஒரு பார்க் இருக்கு. இவர்னால் எத்தனை பேர்களுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது என்று நாம் நினைக்க வேண்டும்.
அதே போல இவர் வீடு எங்கிருந்தது தெரியுமா? இப்பொழுது ராதாகிருஷ்ணன் சாலை, அதாவது மயிலாப்பூரில் இருக்கும் ராதாகிருஷ்ணன் சாலையில் அந்த காலத்தில் எட்வர்ட் எலியட்ஸ் ரோடு என்று கூறுவார்கள். அங்கு இப்போ இருக்கும் சில்ட்ரன்ஸ் கார்டன் ஸ்கூல் இருக்கும் கட்டடம் தான் அவருடைய வீடு. அந்த வீட்டை இலவசமாகவே அவருடைய குழந்தைகள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு எழுதி வைத்து விட்டார்கள். இப்பொழுதும் அந்த பள்ளிக்கூடம் அந்த கட்டடத்தில் தான் செயல்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த டாக்டர் கே ராகவேந்திர ராவை போல பல மருத்துவர்கள் இந்த சென்னையில் இருந்ததினால்தான் இன்னி வரையில் சென்னை மருத்துவத்துறைக்கே ஒரு தலைநகரமாக இருந்து கொண்டு வருகிறது. இவர்கள் எல்லோரையும் நாம் நினைவில் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். 1803வது ஆண்டு முதல் முதலில் சென்னையில் முதல் தடுப்பு ஊசி வந்தபொழுது அது மக்களிடம் எப்படியெல்லாம் பீதியை கிளப்பியது என்று நீங்கள் கேட்டீர்களானால் வாழ்க்கையில் ஒன்றுமே புதியதாக இல்லை என்றுதான் நினைத்து கொள்வீர்கள். அந்த தடுப்பு ஊசி பெரிய அம்மை, அதாவது வைசூரி என்னும் ஸ்மால் பாக்ஸிற்காக வந்தது. அந்த காலத்தில் இது ஒரு பெரிய மகாமாரி. இப்பொழுது எப்படி கோவிட் பரவலாக வந்து கொண்டிருக்கிறதோ அதே போல தான் அந்த காலத்தில் மகாமாரி. இது உலகத்தின் பல்வேறு நாடுகளில் பரவலாக இருந்த ஒரு நோய். ஆனால் இன்று அதன் ஒரு சுவடு கூட இல்லை. இதை ஒரு இராடிகேட்டட் டிசீஸ் என்று கூறுகிறார்கள், அதாவது ஒழிக்கப்பட்ட ஒரு நோய். இதற்காக முதல் முதலில் வேக்சின், அதாவது தடுப்பு மருந்து கண்டுபிடித்தது இங்கிலாந்தில் இருந்த ஒரு மருத்துவர் டாக்டர் edward jenner. அவர் இதை பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது என்ன கண்டுபிடித்தார் என்றால், இடையர்களிடம் ஸ்மால் பாக்ஸ் பரவுவது இல்லை என்று. அதை அவர் ஆராய்ச்சி செய்யும் பொழுது என்ன கண்டுபிடித்தார் என்றால், மாடுகளின் பால் மடிகளில் ஒரு சிறிய கொப்பளம், அதற்கு கவுபாக்ஸ் என்று பெயர். அந்த பாலை கறக்கும் பொழுது அந்த கவுபாக்ஸின் மேல் இவர்கள் இடையர்களின் கை படும் பொழுது இவர்களுக்கும் அந்த கவுபாக்ஸ் என்னும் நோய் வந்து விடுமாம். அது ஒரு ஜலதோஷம் போல ஒரு நோய். கைகளில் சிறு கொப்பளங்கள் வரும், சிறு ஒரு லேசான ஒரு காய்ச்சல் வரும், அதற்கு பிறகு அது போய்விடும். ஆனால் கவுபாக்ஸ் யாருக்கெல்லாம் வந்ததோ அவர்களுக்கு ஸ்மால் பாக்ஸ் வரவில்லை. இதை டாக்டர் edward jenner கண்டுபிடித்து விட்டார். அதனால் அவர் என்ன செய்தார், கவுபாக்ஸ் கொப்பளத்திலிருந்து அதில் உள்ளிருக்கும் சீயை எடுத்து அதன் மூலம் ஒரு வேக்சினை தயார் செய்தார். இங்கிலாந்தில் இதை யாரும் நம்பவில்லை. அவர் அதனால் முதலில் என்ன செய்தார், தன்னுடைய குழந்தைகளுக்கே அந்த வேக்சினேஷனை கொடுத்தார். நாளடைவில் அந்த குழந்தைகளுக்கு ஸ்மால் பாக்ஸ் வரவில்லை. உடனே எல்லோரும் இதை நம்ப ஆரம்பித்தார்கள். அரசாங்கம் இந்த வேக்சினேஷனை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டி வரும் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்து எல்லோருக்கும் இந்த வேக்சினேஷன் பரவலாக தரப்பட்டது. வேக்சினேஷன் என்கிற வார்த்தையே இத்தாலிய மொழியில் வாச்சா, அதாவது மாடு, மாடுக்கு வரும் கவுபாக்ஸ், அதிலிருந்து வரும் மருந்து, அதனால தான் வேக்சினேஷன் என்கிற வார்த்தையே வந்தது. இது 1796வது ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கு 7 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முதலில் சென்னைக்கு பெரிய அம்மையின் வேக்சினேஷன் வந்தது. அந்த காலத்தில் இந்தியாவில் பெரியம்மை வந்ததனால் எப்படியெல்லாம் சிகிச்சை செய்தார்கள்? முதலில் மகாமாயி, அதாவது மாரியம்மனிடம் வேண்டிக் கொள்வார்கள். உடலில் அம்மன் வந்துவிட்டார் என்று கூறுவார்கள். வேப்பலையினால் உடலில் இருக்கும் சூட்டை தணிப்பார்கள். இப்படியெல்லாம் தான் நாட்டு வைத்தியம் நடந்து கொண்டிருந்தது. எங்கெல்லாம் படைகள் செல்லுமோ அதற்கு பின்னே இந்த நோயும் அதற்கூடவே செல்லும் என்றெல்லாம் ஒரு வதந்தி இருந்தது. படைகள் எங்கெல்லாம் முகாமிடுமோ அந்த இடத்திற்கு தண்டு என்று பெயர். அதனால் நீங்கள் பல இடங்களில் பார்க்கலாம், தண்டு மாரியம்மன் கோவில் என்று கூட இன்றும் கூட இருக்கின்றன. மயிலாப்பூரில் கூட தண்டு மாரியம்மன் கோவில் என்று ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் தண்டு எங்கெல்லாம் இருக்குமோ அங்கு பெரியம்மை வரும் என்று ஒரு நம்பிக்கை. அப்பொழுது இந்த வேக்சினேஷன் வந்தவுடனே எல்லோருக்கும் இதை கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் மக்கள் இந்த வேக்சினேஷனை கண்டு பெரும் பீதி அடைந்தார்கள். பல வதந்திகள் கிளம்பிவிட்டன. ஒன்று என்னவென்றால், வேக்சினேஷன் கொடுக்கும் பொழுது பெயர், விலாசம் எல்லாம் எடுத்துக்கொள்வார்கள். இப்பொழுதும் அப்படித்தான் நடக்கின்றன. இந்த ஊசி எதற்காக கொடுக்கிறார்கள் என்றால் பேரு, விலாசம் எல்லாம் எழுதி கொள்வதற்காக என்று ஒரு வதந்தி கிளம்பியது. இது மருந்தே கிடையாது, இதற்கு பிறகு நம் பேரும் விலாசமும் அரசாங்கத்திடம் இருக்கிறதனால் நமக்கு ஒரு இன்கம் டேக்ஸ் நோட்டீஸோ வருமான வரி நோட்டீஸ் வரும் என்றெல்லாம் வதந்திகள் கிளம்பின. மக்களிடம் பெரும் பீதி, யாருமே ஊசி போட்டுக்கொள்ள வரவே இல்லை. அப்பொழுது அரசாங்கம் யோஜனை செய்தது, ஆங்கிலேய மருத்துவர்கள் மூலம் இதை மக்களிடம் எடுத்து செல்ல முடியாது, அதனால் இந்தியர்களை வேக்சினேட்டர் என்னும் பதவியில் அமர்த்த வேண்டும் என்று ஒரு முடிவுக்கு வந்தது. அப்பொழுது முதல் முதலில் WS Swaminayak, Udayagiri Singadivakkam Swaminayak என்னும் ஒரு மருத்துவரை அழைத்து அவரை தான் முதலில் வேக்சினேட்டராக நியமித்தது. இந்த WS Swaminayak 1762வது ஆண்டு பிறந்தவர். அவருடைய அண்ணா குருவப்ப நாயக் இராணுவத்தில் சுபேதாராக வேலை செய்தார். இவருக்கு 16 வயது ஆகும் பொழுது, அதாவது சுவாமிநாயக்குக்கு 16 வயது ஆகும் பொழுது அவர் இராணுவத்தில் சேர்ந்தார். ஆனால் படை வீரராக சேரவில்லை.
மருத்துவ பிரிவில் உதவி புரிபவராக சேர்ந்தார். அதாவது அசிஸ்டன்ட் ட்ரெஸ்ஸர் என்று பெயர். போர் களத்தில் சிப்பாய்களுக்கு குண்டுவீச்சோ அல்லது புல்லட்டினாலோ அடிபடும் பொழுது இவர்தான் அவர்களுக்கு சிகிச்சை செய்வார். இப்படி இவர் செய்து கொண்டு வரும் காலத்தில் இவரை மக்கள் டாக்டர் என்றே கூற ஆரம்பித்தார்கள். நாளடைவில் இவர் டாக்டர் சுவாமிநாயக் என்றுதான் தன் பெயரிலேயே எழுதி கொண்டார். இவர்தான் அரசாங்கத்தின் வேக்சினேட்டராக பதவியேற்றார். அவருடைய மேலதிகாரி டாக்டர் டால்டனுடன் இவர் பல இடங்களுக்கு சென்று அங்கெல்லாம் தடுப்பு ஊசி முகாம் நடத்துவார். இன்று எப்படி தடுப்பு ஊசி முகாம் நடக்கின்றதோ அந்த காலத்திலும் அதே மாதிரிதான் தடுப்பு ஊசி முகாம் நடந்திருக்கின்றது. முதலிலேயே அரசாங்கம் பல பிட் நோட்டீஸ் மூலமாக இந்த இந்த இடத்தில் தடுப்பு ஊசி முகாம் நடக்கும் என்று முன்கூட்டியே எல்லா இடத்திலும் அனௌன்ஸ்மெண்ட் செய்துவிடும். அதை கேட்டவுடனே மக்கள் அந்த கிராமத்திலிருந்து ஓடிவிடுவார்கள். இதை தடுப்பதற்காக 2-3 நாள்களுக்கு முன்கூட்டியே அங்கு சென்று எல்லோரிடமும் இது ஒன்றும் பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை, இது உங்கள் நலத்திற்காக தான் ஊசி போடுகிறோம் என்றெல்லாம் கூறி அவர்களை அதே இடத்தில் இருப்பதற்காக பந்தோபஸ்து செய்யப்படும். அதற்கு பிறகு டாக்டர் சுவாமிநாயக், டாக்டர் டால்டன் இருவரும் அங்கு சென்று எல்லோருக்கும் ஊசி போடுவார்கள். ஒரு முறை திருவொற்றியூருக்கு சென்றிருக்கும் பொழுது ஒரு 1000 பேர் ஒன்றாக கூடி டாக்டர் டால்டன் தங்கியிருக்கும் முகாமை உடனே அங்கேயே உடைத்து அதற்கு தீயிட்டு அவரை அங்கிருந்து விரட்டிவிட்டார்கள். ஆனால் சுவாமிநாயக் ஓடிவிடவில்லை. அவர் அங்கேயே இருந்து எல்லோருக்கும் இந்த ஊசியின் மகிமைகளை எடுத்து உரைத்து எல்லோருக்கும் ஊசி போட்டுவிட்டு தான் வந்தார். அதற்கு பிறகு ஜார்ஜ் டவுன், வட சென்னையில் இருக்கும் ஜார்ஜ் டவுனில் ஒரு முறை ஒரு முகாம் நடத்தும் பொழுது ஆர்மீனியர்கள், அதாவது அரண்மனைக்காரர்கள் என்று கூறுவோம், ஐரோப்பாவிலிருந்து வந்த வியாபாரிகள், ஒரு 5-6 வியாபாரிகள், அவர்கள் எல்லோருமே ஒரு 6 அடி 5 அடி சர்க்கம்ஃபரன்ஸில் தான் இருப்பார்கள், மிக ஆஜானுபாகுவாக இருப்பார்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சுவாமிநாயக்கை கோழி பிடிப்பதை போல் கடத்தி ஒரு வண்டியில் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். நீ எப்படி இங்கு ஊசி போடுவாய் என்று நாங்கள் பார்க்கிறோம் என்று. 2 நாள் கழித்து தான் அவர் திரும்பி வந்தார். ஆனாலும் அவர் கடமையை அவர் விடவில்லை. எல்லா இடத்திலும் அந்த ஊசியை எடுத்துக்கொண்டு இந்த ஊசியை போட்டுக்கொண்டே வந்தார். இப்பொழுதும் நீங்கள் பார்ப்பீர்கள், வேக்சினேஷன் கேம்ப்ஸில் எல்லோருக்கும் வருவதற்காக ஊக்கம் அளிப்பதற்காக சிறிய சிறிய தின்பண்டங்கள் கொடுப்பார்கள், கிஃப்ட்ஸ் கொடுப்பார்கள், பரிசுகள் கொடுப்பார்கள். அக்காலத்தில் நெல் மூட்டைகள் கொடுத்து கொண்டிருந்தார்கள். மக்களுக்கு நெல் கொடுத்தார்கள். அதே போல இந்த வேக்சினேட்டர் எல்லோரையும் ஊக்குவிப்பதற்காக அவர்களுக்கும் எத்தனை நபர்களுக்கு அவர்கள் ஊசி போட்டார்களோ அதற்கு தகுந்தாற்போல அவர்களுக்கு பணமும் கொடுத்தார்கள். அதாவது ஒரு இன்சென்டிவ் ஸ்கீம். இன்றும் நாம் அதை பார்க்கிறோம். கார்ப்பரேஷனில் ஒரு இன்சென்டிவ் ஸ்கீம் இருக்கிறது.
கார்ப்பரேஷனில் வேலை செய்பவர்கள் எத்தனை இடத்திற்கு சென்று யாருக்கெல்லாம் கோவிட் இருக்கு என்பதை கண்டுபிடித்தார்களானால் அவர்களுக்கு இப்பொழுதும் ஒரு இனாம் கொடுக்கப்படுகிறது. இதே போலதான் அந்த காலத்தில் நடந்திருக்கிறது. சுவாமிநாயக் இதில் மிகவும் தீவிரமாக வேலை செய்ததனால் அவருக்கு நிறையாவே பரிசு வந்திருப்பதாக நமக்கு தெரிய வருகிறது. ஒரு கிராமத்தில் எல்லோருக்கும் ஊசி போட்டுவிட்ட பிறகு ஒரு வருடம் பார்த்துவிட்டு அங்கு பெரியம்மை வரவில்லை என்றால் அதற்கு பிறகு அவர் அங்கு நெல் கொடுக்க வேண்டாம் என்று அரசாங்கத்திடம் எழுதிவிடுவார். இதனால் அரசாங்கத்திற்கு அவர் மேல் மிகவும் நம்பிக்கை வந்து அவருக்கு காஞ்சிபுரம் அருகில் ஒரு கிராமத்தை பரிசாக கொடுத்து, ஊத்துக்காடு என்கிற கிராமம், அதை அவருக்கு பரிசாக கொடுத்து, அவருக்கு இரு கைகளிலும் தங்கத்தோடாவை அணிவித்து அவர் எங்கு சென்றாலும் வெள்ளி பல்லக்கில் செல்லலாம் என்று உத்தரவிட்டது. அந்த வெள்ளி பல்லக்கும் அவருக்கு அரசாங்கமே பரிசாக அளித்தது. இதையெல்லாம் வாங்கி கொண்ட பிறகு அவர் சீஃப் வேக்சினேட்டர் என்ற பதவிக்கு வந்து 1825வது ஆண்டு ஓய்வு பெற்றார். அவர் மரணம் சென்னையில் அவர் இல்லத்திலேயே 1841வது ஆண்டு நடந்தது. அவருடைய இல்லம் எங்கு இருந்தது என்று நீங்கள் பார்த்தீர்களானால் கூவம் நதிக்கரையில் கோமளீஸ்வரன் பேட்டையில் இருந்தது. இப்பொழுது நீங்கள் யோசிக்கலாம், கூவம் நதிக்கரையில் யார் இருப்பார்கள், அதுவும் ஒரு மருத்துவர் எப்படி இருந்தார் என்று. ஆனால் 18, 19வது நூற்றாண்டுகளில் கூவம் ஒரு மிக புனிதமான நதியாக இருந்திருக்கின்றது. அது கோமளீஸ்வரன் பேட்டையில் திடீரென்று வடக்கு நோக்கி பாய்வதனால் அது ஒரு பெரிய புண்ணிய க்ஷேத்திரமாக மாறிவிட்டது. அங்கே சிவபெருமானுக்கு கோமலீஸ்வரன் என்ற பெயரில் ஒரு கோவிலும் இருக்கின்றது. அந்த கோவிலின் அருகில்தான் சுவாமிநாயக்கின் இல்லம் இருந்தது. அவருடைய அடுத்த இல்லத்தில் வள்ளல் பச்சையப்ப முதலியார் வாழ்ந்து கொண்டிருந்தார். இவர்களும் பச்சையப்ப முதலியாரும் மிக நெருங்கிய நண்பர்களாக வாழ்ந்தனர். இப்பொழுது அந்த இடத்தில் சுவாமிநாயக்கின் இல்லம் இல்லை. ஆனால் அவருடைய சந்ததியினர் இன்றும் அதே பகுதியில்தான் வாழ்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் அவருடைய ஆறாவது தலைமுறை சந்ததியினர்தான் WS Krishnaswamy Naidu என்னும் சென்னை நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதியாக இருந்தார். அவர் 1966வது ஆண்டு தன்னுடைய மூதாதையருக்கு ஒரு சின்னம் இருக்க வேண்டும் என்று விரும்பி அவருடைய நிலத்திலேயே ஒரு பாகத்தை எடுத்து அதை ஒரு பூங்காவாக மாற்றி அதற்கு நடுவில் ஒரு ஸ்தூபியை கட்டி கொடுத்தார். அந்த ஸ்தூபியில் இன்றும் சுவாமிநாயக்கின் முகம் ஒரு மெடாலியனாக வரையப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்தூபியை 1966வது ஆண்டு அப்பொழுது உபஜனாதிபதியாக இருந்த டாக்டர் வி.வி. கிரி திறந்து வைத்தார். இன்றும் நீங்கள் கோமளீஸ்வரன் பேட்டை சென்றீர்களானால் அங்கு இந்த ஸ்தூபியை பார்க்கலாம். நான் உங்களிடம் விடை பெறுகிறேன். அடுத்த வாரம் சென்னையின் இன்னும் சில சுவாரஸ்யமான வரலாறை நாம் பார்ப்போம். வணக்கம்.